Hello welcome. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியத்தில் தாங்க. மலேசியத்தில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா எலி வந்து எதுக்காக வந்து அம்மனமாக ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாரும் வந்து நினச்சிட்டு இருந்தோம். இந்த ராஜேஸ்வரி வந்து போட்ட திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கூட சேர்ந்துட்டு இந்த சுடருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பக்கம் தான் வந்து நிற்கிறாங்க. எப்படி பார்த்தாலையும் வந்து உன்னையும் வந்து போட்டு தள்ளிடுவா அந்த ராஜேஸ்வரி, நீ வந்து உஷாராக இருந்துக்கோ, அவள் பக்கம் நிற்கிறது வந்து ரொம்ப வந்து டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துக்கோ. சரி ஓகே, இப்போ மல்லியை வந்து கேள்வி மேலே வந்து கேள்வியை வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. பிராமிசர் வந்து வைக்க சொன்னாங்க. மல்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை என்னால் வந்து முடியாது, விஜயோட நம்பிக்கை வந்து மொத்தமாக வந்து உடச்சிட்டே அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படியே வந்து காரணம் கட்டிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை வந்து ஃபுல்லாக வந்து ட்ரீஸ் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன இவ கழுத்தில் வந்து தாலி இருக்குது, அவள் கழுத்தில் வந்து தாலி இல்லை. ஸோ அதனால் வந்து இப்படியெல்லாம் வந்து நினச்சிக்கிட்டு வந்து ஆடிக்கிட்டு இருக்காவ. ஸோ அப்போ அந்த ஒரு தைரியம் தானே, அதுக்காக தான்டா அவள் வந்து அப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த வீட்டில் வந்து தாலி இல்லாமல் ஒருத்தி வந்து இருக்கான்னா அவளை வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து நல்லா தெரியும். அந்த அசிங்கத்தை வந்து நான் வந்து எதுக்காக வந்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ராஜேஸ்வரி இருந்துட்டு, என்னடி இப்போ அசிங்கம், அவள் கழுத்தில் வந்து தாலி கட்டணுமா, கண்டிப்பாக வந்து விஜய் வந்து கட்டிடுவான், அது வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமும் வந்து தாலி கட்டாமலாம் வந்து இருக்க போகிறதில்ல, தாலி கட்டிட்டான்னா வந்து முடிஞ்சு போச்சு, அவளும் வந்து ஒரு பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து மல்லிக்கும் அவளுக்கும் வந்து ஒரு போரே வந்து நடக்க போகுது. மல்லியை வந்து எப்படியுமே வந்து வெளியே வந்து தள்ளிடுவாங்க. ஏன்னா வந்து அப்படியாப்பட்ட பலம் வாய்ந்த அணி ஒரு வில்லி அணிகள் வந்து பலம் வாய்ந்துட்டாங்க. இதில் இந்த ரஞ்சிதா வந்து எங்கே போயிட்டா, எங்கே ஆளையே வந்து காணோம், என்னடா இது, இந்த ராஜேஸ்வரி வந்து புதுசாக வந்து தாலியை கட்டு, அதை கட்டு, இதை கட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவகளத்துலேயும் வந்து தலையை வந்து கரெக்டாக சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரா ராஜேஸ்வரியை வந்து ரஞ்சிதாவே வந்து கேட்பா, எதுக்கு இப்போ மாமா வந்து அவ காலத்துலேயே வந்து தாலியை வந்து கட்ட சொல்கிறீங்க, சும்மா வந்து தேவையில்லாமல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து கேள்வி கேட்கறதுக்கு ரஞ்சிதாவும் வந்து இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதா வந்து இல்லையே அப்படிங்கிறபோது வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. ஏன்னா மல்லிக்கழுத்தில் வந்து தாலியை கட்டினதுக்கே வந்து அவ்வளோ வந்து ஒரு கோபம், அவ்வளோ வந்து ஒரு வெறுப்பு வந்து இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ வந்து மறுபடியும் வந்து இவ கழுத்துலேயே வந்து தாலியை கட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவ வந்து நாளை பின்ன வந்து இவ வந்து அவள் ரேணுகா இல்லை வேறு யாரானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா அவ கழுத்துலேயே வந்து தாலியை வந்து கட்ட வச்சது வந்து நீங்கள் தானே, எல்லாமே வந்து பிளான் பண்ணது நீங்கள் தான், உங்களை வந்து நான் வந்து சும்மா விட மாட்டேன், கண்டிப்பாக வந்து எல்லாத்தையுமே வந்து மாமா கிட்ட வந்து போட்டு கொடுத்துருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாத்தையுமே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து போய் போட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதாவே வந்து பிளாக்மெயில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதா வந்து இல்லையே அப்படிங்கிறது தான் வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் விஜய் வந்து யார் பக்கம் வந்து நிற்பார்? விஜய் வந்து மல்லி பக்கம் வந்து நிற்பாரா, இல்லை என்னால் வந்து தாலியெல்லாம் வந்து கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சைலண்ட்டாக வந்து விட்டுருவாரா? தாலி மட்டும் கட்டிட்டா வந்து அவ்வளோதான் வந்து முடிஞ்சு போச்சு. ஒரு பக்கம் வந்து கதிரேசனும் நிஷாவும் வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கு ஒரு செட்டில்மெண்ட்டை கொடுத்து மல்லியை வந்து அமுச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து தாலி இல்லை, அதனால தானே வந்து எல்லாரும் வந்து என்னை வந்து இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு ஒரு அந்தஸ்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்ததுன்னா இங்கே வந்து நான் வந்து தைரியமாக வந்திருக்கலாம், என்னை வந்து எதுக்காக வந்து இப்படி வந்து மொட்டமாக வந்து வச்சுருக்கீங்க, என்னை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்து எங்கேயாச்சும் கூட வந்து விட்டுருங்க, நான் வந்து எங்கேயோ வந்து பொழைச்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து விஜய் வந்து தாலி கட்டிடுவார் அப்படிங்கிறது வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சுங்க. அப்படி மட்டும் கட்டிட்டாருன்னா அவ்வளோதான் மல்லியோட வாழ்க்கை. மல்லி நீ சைலண்ட்டாக வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிடுமா, உங்கள் வீட்டுக்கு, உங்கள் பெரியம்மா வீட்டுக்கோ இல்லை வந்து உங்கள் அண்ணா இருக்கிற வீட்டுக்கோ வந்து கிளம்பிடு. அதுக்கப்புறம் வந்து நீ வந்து ஒன்றும் வந்து பண்ண முடியாது. அவன் வந்து தாலி கட்டிட்டான்னு வச்சுக்கோங்க, அவளுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாகிடும். அதுக்கப்புறம் வந்து உன்னுடைய ஆதிக்கம் வந்து குறைஞ்சி போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து மனசில் வச்சு நீ வந்து செயல்பட்டனா வந்து ஒன்றும் பிரச்சனையே வந்து வராது. ஆனால் நீ வந்து மனசில் வச்சிக்காமல் இவ்வளோ சீக்கிரம் வந்து அர்ஜென்ட் பட்ட வந்து அந்த போலீஸை வந்து அரேஞ்ச் பண்ணி இப்போ வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை. அதே வந்து நீ வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்திருந்தா ஒரு பிரச்சனையும் வந்து இருந்திருக்காது. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாலுமே வந்து இந்த டாக்டருங்க வந்து கரெக்டாக வந்து பதில் வந்து சொல்லி சொல்ல மாட்டேன்றாங்களே. டாக்டர் வந்து எப்படி தான் வந்து அவளுக்கு வந்து மறதி இருக்குது, அமிஷியா இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படி வந்து சொல்லி சொல்கிறாங்க? செக் பண்ணாமல் இல்லை உண்மையிலேயே வந்து டாக்டருக்கு வந்து படிச்சிருப்பாங்களா? இல்லை கதாபாத்திரத்தினால வந்து அப்படி வந்து இவங்க வந்து மாற்றி மாற்றி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? அவளை வந்து டேரக்டர் வந்து ரிவீல் பண்ணாமல் கொண்டு கொஞ்ச நாள் வந்து இந்த இதவே வந்து கொண்டு போங்க கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்களா? என்ன காரணத்துக்காக இப்படி வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து சத்தமாக வந்து ஐடியாவே வந்து கிடையாதுங்க. இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருந்தால் எப்படி தான் வந்து மனசுக்கு வந்து ஒரு இது வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, எங்கேயாச்சும் எப்படியாச்சும் வந்து கெட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விடுறதுக்கும் வந்து மனசு இல்லை. சரி, நம்ம மல்லி இருந்துட்டு இதுக்கப்புறம் வந்து விஜயை வந்து பார்த்து, இல்லைங்க தாலி வந்து கட்டாதீங்க, கட்டினீங்கன்னா வந்து உங்களுக்கு தான் வந்து ஆபத்து, கொஞ்ச நாள் வந்து பொறுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து மல்லிக்கான சான்ஸே வந்து கிடையாது. அங்கே வந்து பேசுகிறதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது அப்படிங்கிறது வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. மல்லியை வந்து பேசவே வந்து விட மாட்டாங்க அப்படின்னு வந்து புரிஞ்சு போச்சு. இதனால் வந்து மல்லி வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தானே வந்து எல்லாரும் வந்து எதிர்பார்க்க போகிறீங்க. மல்லியால் ஒன்றுமே வந்து பண்ண பண்ண முடியாது. நீ எதானா பண்ணு பண்ணு மல்லி, எல்லாம் வந்து நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லி சொல்ல முடியாது. நீ எதானா பண்ணு, ஆனால் நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இந்த விஜய் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதனால் வந்து மல்லிக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு எதிர்ப்பு வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு, விஜய் கிட்டேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு இப்போது அப்படிங்கிறது வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. ஏன்னா குழந்தை மேலே வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து மல்லி வந்து எந்த ஒரு இதுவுமே வந்து பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. அதை வச்சு டார்கெட் வந்து பண்ணிட்டாங்களே இப்படி அப்படிங்கிறது தான் வந்து ரொம்பவே வந்து மனசுக்கு வந்து நம்ம மல்லிக்கு வந்து கஷ்டமாயிடுச்சு. சரி, எவ்வளோ வந்து முட்டி மோதினாங்க, என்ன தான் வந்து பண்ணாலும் குழந்த மேலே வந்து ப்ராமிஸ் ஆனால் அது மேலே வந்து ப்ராமிஸ் ஆனால் எதுக்காக வந்து இது ஒரு சின்ன விஷயத்துக்காக இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் வந்து ராஜேஸ்வரி வந்து உடச்சி இப்படி வந்து ஒரு முடிச்சு வந்து போட்டு விட்டாங்களே அப்படிங்கிறது தான் வந்து ரொம்பவே வந்து மனசுக்கு வேதனையாக இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் விஜய் வந்து எந்த பக்கம் தாலி கட்டுவாரா இல்லை கட்ட மாட்டாரா, அதுக்கப்புறம் வந்து மல்லியோட வாழ்க்கையை வந்து பார்க்க மாட்டாரா பார்க்குவாரா அப்படிங்கிறத வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, டடாம்.